ம- ம- மங்கை என்னும் நான் இம்மானுடத்தில் இ- இ- இத்தனை ஆண்கள் இருந்தும் உன்னையே என் ம- ம- மாதவனாய் ஏற்றுக் கொ- கொ- கொள்வதே நான் செய்த மாதவமாகும்.
ஸ்ரேயா, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ம் சொல்லு.
நீயே என்னோட ஹீரோயினா இருக்க முடியுமா?
ஐயோ ஆர்யா, என்னால முடியவே முடியாது. எனக்கு கான்ஃபிடண்டா நடிக்கவே வரல.
நானும் நடிக்க முடியுமான்னு கேட்கல, இருக்க முடியுமா தான் கேட்டேன். Life long.
Arya, அதுக்கு நீ வேற ஹீரோயின் தான் பார்க்கணும். நானே ஹீரோயின் ஃப்ரெண்ட் கேரக்டர் தான்.
ஆ, எனக்கும் ஹீரோயின் விட ஹீரோயின் ஃப்ரெண்ட் தான் பிடிக்கும். ஏன்னா அவளுக்குன்னு இருக்க கதையில அவளும் ஒரு ஹீரோயின் தானே. அப்படி இருக்க அவ கதையில அவளுக்கு ஹீரோ நான் இருக்கேனே.
மங்கை என்னும் நான் இம்மானுடத்தில் இத்தனை ஆண்கள் இருந்தும் உன்னையே என் மாதவனாய் ஏற்றுக்கொள்வதே நான் செய்த மாதவமாகும்.